லைவ் வருதான்னு பாருமா. இதில் இருக்கியா? பிஸியாக இருக்கியா?
இருங்க
வேண்டாம் விடு.
இருங்க இருங்க.
ஏப்பா இங்கே தான் லைவ்ல இருக்கேன். போகணும் போகணும். சிலம்பரசன் ஹாய் சிஸ்டர். ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதல் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். யார் பண்ணதுன்னு தெரியல, சிலம்பரசனான்னு தெரியல. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு? நல்லா திருப்தியாக போச்சு சிலம்பரசன், ரொம்ப சூப்பராக போச்சு. ஒர்க் லோடு அதிகமாக இருந்தது பொங்கல் டைம்ல, இப்படியெல்லாம் இழுத்து போட்டு வேலை செஞ்சுக்குவோம்ல. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில எல்லாம் பொ பொங்கல்லாம் சிறப்பாக போச்சா? தம்பி பாப்பாங்களா நல்லா இருக்காங்களா?
Pradeep hi aunty. Hi Pradeep, எப்படி இருக்க தங்கம்? நல்லா இருக்கியா? எல்லாம் சிறப்பாக போச்சு சிஸ்டர். பாப்பாக்கள் எல்லாம் நல்லா இருக்காங்க. ஓகே, ரொம்ப நன்றி. நல்லா இருக்கட்டும். ரொம்ப சூப்பர். எல்லாரும் நல்லா இருக்கட்டும்.
சாரே என்ன மெசேஜ் பண்ணார்னா, ப்ரீ பிளேஸ்மெண்ட் எக்ஸாமினேஷன் வந்துட்டு கண்டக்ட் ஆகுதாம் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு.
ம்.
பேரண்ட்ஸ் வந்துட்டு அது கோஆப்ரேட் பண்ணி ஆப்சன்ட் போடாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ் கொடுங்க.
எப்ப இருந்து?
இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை வரைக்கும், புதன்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ப்ரீ பிளேஸ்மெண்ட்
ம்.
எக்ஸாம் நடக்குது. அதனால பேரண்ட்ஸ் கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இப்போ ஒர்க் ஆகுது சிலம்பரசன், நல்லா ஒர்க் ஆகுது.
ம்.
வைஃபை ஒர்க் ஆகுதா இல்லையா? மொபைல் நெட்வொர்க் ஒர்க் ஆகுதா சிஸ்டர்? ஒர்க் ஆகுது சிலம்பரசன், நல்லா இருக்குப்பா. லைவ் தெரியுதான்னு பாருமா தெளிவா.
ம்.
தண்ணி
சைக்கிள் மட்டும்
லைவ் நல்லா தெரியுதான்னு பார்த்தேன். தண்ணி எடுத்தப்பான்னு சொல்லு.
பாடை தண்ணி குடிக்காதடா, சளி பிடிக்கும். சுடு தண்ணி குடிக்க வேண்டியதானே? அதெல்லாம் பண்ணிடாத. தமிழ் அதில் தண்ணி காய் வந்து எது பெருசாக்கீங்க?
சொல்லுங்க டாடி.
அதை வந்து ஒரு மிளகா பொடி வச்சு சாப்பிட்டு சாமி.
ஆ.
தெளிவாக இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன கும்முன்னு கும்முன்னே இருக்க?
அதற்கு நான் கே அதுதான் கேட்டேன் சிஸ்டர்.
என்னடி?
Super, okay okay.
கும்முன்னே இருக்கையா? என்னாச்சு?
இல்லை டாடி, ஒரு இது எழுதி கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கேன்.
காலேஜா?
ஆ.
ரொம்ப தெளிவா இருக்கா?
ஓகே சிலம்பரசன், நல்லா இருக்கா? பிரச்சனை இல்லைல்ல. இப்போ நம்மளுக்கு ஒய்ஃபையும் கொஞ்சம் நல்லா எடுக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு பிடிக்கவே இல்லை. ஏர்டெல் தான் காஸ்ட் ஓவராக இருந்துச்சு. ஒரு வாரமாக லைவ் போடாத ஆட்கள் வரவில்லை சிஸ்டர். ஆமாங்க, ஆமாம், யாரும் வரல. அப்படியே இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூவாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒருத்தரையும் காணோம்.
ம் என்னாச்சுமா?
லைவ் ஒருத்தரையும் காணோம். ராசியா ஹாய் ஆண்டி. ஹாய் தங்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நைட்டுக்கு என்ன செய்யலாம்?
ம்.
அப்படியெல்லாம் இல்லைப்பா. ம்
ம். இன்னும் அப்படிலாம் இல்லைப்பா.
மெசேஜ் என்ன லைவ் இது மெம்பர்ஷிப்பு
ம்.
என்ன செய்யலாம் நைட்டுக்கு?
நைட்டுக்கா? இடியாப்பமா?
ம்.
ம்.